கருவாட்டு குழம்பு அவர் மாதிரி வைக்க முடியாது. தோசை நெய் இப்படி தான் ஊற்றி சுடுவார் இருக்க முருகலாக அப்பேற்பட்ட தோசையை சுற்றி கருவாட்டு குழம்பு வச்சாதான் கொடுத்து வச்சிருக்கணும் பாரு. அந்த வழக்கம் தான் அவருக்கு. அது அது அதனால் அவங்க நிறைய வந்து அவர் வந்து கேரள வைத்தியர்களை தான் அந்த ஆசான்களை வச்சு தான் அவர் வைத்தியம் பண்ணிக்கிட்டார். அதனுடைய விளைவு தான் டயபிட்டிஸ் கண்ட்ரோல் ஆகாமல் அவர் கிட்னி ஃபெயிலியர் ஆனதுக்கு காரணம் அது. இந்திரா காந்தி முன்னாடி நடக்கிறாங்க, கூட இவர் நடக்கிறாரு, அதுக்கு பின்னாடி எங்கள் அண்ணன் ராஜாராம் மூணு பேரும் தான் போகிறாங்க. இந்திரா காந்தி வெட்டு வெட்டு வெட்டுன்னு நடப்பாங்க. உடனே இவர் உனக்கு நான் சளைச்சவரா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேக வேகமாக நடந்துட்டு போனார். கொஞ்ச தூரம் போன உடனே அப்படியே கீழே அப்படியே உட்காந்து சர்க்கரை குறைஞ்சி ஹைப்போகிளைசிமியா வந்து சுற்றுலா அதை முடிச்சுட்டு திரும்பி வந்த ஒரே மாதத்தில் கி கிட்னி ஃபெயிலியரை அப்போலோவில் அட்மிட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஹெல்த் பூரா போச்சு. Karnataka chief minister, Andhra chief minister, Tamil Nadu chief minister மூணு பேரும் ஒரே நேரத்தில் எங்கள் வீட்டில் இருக்காங்க, சாப்பிட்றாங்க. அந்த நேரத்தில் நான் தான் உணவு பரிமாறிக்கிட்டு இருக்கேன். ஹெக்டேக்கும் கோழி வச்சுட்டேன், என்டிஆருக்கும் கோழி வச்சுட்டேன். பக்கத்தில் இருந்தார், நாம அவன் வச்சுட்டு போகிற வேகத்தில் இவருக்கு ஒன்று வச்சுட்டேன். இப்படி பார்த்தாரு, அப்புறம் தான் தெரிஞ்சு அவர் வைக்கணும். டக்குன்னு எடுத்துட்டேன். சரி சரி வச்சுட்டு பரவாயில்லன்னாரு. இல்லை சார் வேணாம் எடுத்துட்டேன். வெய்ய வைக்கின்னார். நான் வைக்கவே இல்லை, எடுத்துகிட்டு போயிட்டேன்.
இப்போ mgr அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த உணவு விஷயத்துல கட்டுப்பாடா இருந்தாரா?
மலையாள வைத்தியர்கள் என்ன ஆசான்கள் என்ன சொன்னாங்களோ அந்த உணவுகள் தான் அவர் சாப்பிட்டார்.
அப்புறம் ஏன் சர்க்கரை வியாதி வந்து?
சர்க்கரை வியாதி வந்து பரம்பரையாக வர்றது. அது
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், mgr அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய உணவு பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது வந்து மரணத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. முக்கியமா எண்பத்தி ஏழுல அவர் இறந்தப்போ அவருடைய மரணத்துல பல காரணங்கள் வந்து சொல்லப்பட்டுச்சு. அதுல ஒரு முக்கியமான ஒரு காரணம் வந்து அவருடைய உணவு பழக்க வழக்கங்கள்ல கருவாடு வந்து அதிகம் எடுத்துக்குவாரு, அதுல இருக்கக்கூடிய உப்பு தன்மை தான் அவருடைய சிறுநீரக பாதிப்புக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமா இருந்துச்சு அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. அது உண்மையா?
அவருக்கு சர்க்கரை வியாதி இருந்தது.
ஓகே.
அது சர்க்கரை வியாதிக்கு அவர் சரியான மருத்துவ மருந்து எடுத்துக்கல.
கருவாடு சாப்பிடுவார்ல?
ஆ கருவாட்டு குழம்பு அவர் மாதிரி வைக்க முடியாது.
ஓ, சம அவரே சமைப்பாரா?
அவரே சமைப்பார். அதெல்லாம் அதை சொல்லுவாங்க, கொடுத்து வச்சிருக்கணும். ஏன் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா தானே போவார், தானே சமையல் கூட்டிகிட்டு போயிடுவார். கூட்டிகிட்டு போய் தோசை நெய் இப்படி தான் ஊற்றி சுடுவார் இருக்க முருகலாக அப்பேற்பட்ட தோசையை சுற்றி கருவாட்டு குழம்பு வச்சாதான் கொடுத்து வச்சிருக்கணும் பாரு. என்னை ஒரு தடவை கூட கூப்பிட்டதில்லை, சொன்னதில்லை. இதை வந்து அசோகம் சொல்லுவார், அங்கே போயிட்டு வர்றவங்களாம் சொல்லுவாங்க. சர்க்கரை வியாதிக்கு வந்து அலோபதி மருந்தே அவர் பெருசாக எடுத்துக்கல. அவர் முழுக்க முழுக்க மலையாள வைத்தியர்களை அந்த ஆசான்களை எல்லாம் தான் கூப்பிட்டு வந்து அவங்க மூலமாக தான் அந்த வைத்தியம் பண்ணிக்கிட்டார். அதை பற்றி நிறைய கதைகள் உண்டு.
மலையாளிகள்னாலே கருவாடு அதிகம் சாப்பிடுவாங்களா?
மலையாளிகள் வந்து மீன் சாப்பிட்றதுல மலையா கேரளாவும் வங்காளமும் மீன் இல்லாமல் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அந்த அது தினசரி உணவு, அவங்களுக்கு அடிப்படை உணவே மீன் தான்.
தினசரி உணவுகள்லே.
இன்னும் சொல்ல போனால் வங்காளிகள் வந்து குடிக்கிற தண்ணில் கூட ஒரு மீனை போட்டு தான் குடிப்பாங்க அவங்க. அந்த அளவுக்கு அவங்க இந்த ரெண்டு ஊரும், இந்த ம வங்காளம், இந்த பக்கம் கேரளா, மீன் இல்லாமல் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அந்த வழக்கம் தான் அவருக்கு. அது அது அதனால் அவங்க நிறைய வந்து அவர் வந்து கேரள வைத்தியர்களை தான், அந்த ஆசான்களை வச்சு தான் அவர் வைத்தியம் பண்ணிக்கிட்டார். அதனுடைய விளைவு தான் டயபிட்டிஸ் கண்ட்ரோல் ஆகாமல் அவர் கிட்னி ஃபெயிலியர் ஆனதுக்கு காரணம் அது. அது எப்போ அவருக்கு அது தெரிய வந்ததுன்னா, இந்திரா காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்தபோது தஞ்சாவூர் கோயிலுக்கு போகிறாங்க, பெரிய கோயிலை பார்க்கறதுக்கு.
ஆ.
இந்திரா காந்தி முன்னாடி நடக்கிறாங்க, கூட இவர் நடக்கிறாரு, அதுக்கு பின்னாடி எங்கள் அண்ணன் ராஜாராம் மூணு பேரும் தான் போகிறாங்க. இந்திரா காந்தி வெட்டு வெட்டு வெட்டுன்னு நடப்பாங்க. உடனே இவர் உனக்கு நான் சளைச்சவரா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வேக வேகமாக நடந்துட்டு போனார். மத்தியானம் வெயில், கொஞ்ச தூரம் போன உடனே வெயில் தாக்காமல் அப்படியே உட்காந்துட்டு, அப்படியே கீழே அப்படியே உட்காந்துட்டார்.
நடந்த இடத்துல.
இந்தமா போயிடுச்சு. கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்பி பார்த்தாக்க இவர் அப்படியே உட்காந்துருக்காரு. எங்கள் அண்ணன் பக்கத்தில் நிற்கிறார். என்னன்னா சர்க்கரை குறைஞ்சி ஹைப்போ ஹைப்போகிளைசிமியா வந்துருச்சு. உடனே ஜூஸ் எல்லாம் கொடுத்து சரி பண்ணிட்டாங்க. திரும்பி வந்த கொஞ்சம் இந்திரா காந்தி அதை முடிச்சுட்டு திரும்பி வந்த ஒரே மாதத்தில் கிட்னி ஃபெயிலியரை அப்போலோவில் அட்மிட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஹெல்த் பூரா போயிடுச்சு.
ஓகே. நார்மலா சர்க்கரை வியாதிகள் இருக்கிறவங்க வந்து கருவாடு போன்ற உணவுகளை தவிர்ப்பது நல்லதா?
உண்மையை சொல்ல போனால் மீன் சாப்பிட்றது நல்லது.
கருவாடு?
மீனும் கருவாடு எல்லாம் ஒன்று தானே.
ஆ.
கொஞ்சம் வத்தி போச்சுன்னா கருவாடு அவ்வளோதான். நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம், மீன் கோழி இதெல்லாம் சாப்பிடணும். High protein diet, carbohydrate avoid பண்ணி ப்ரோட்டீன் டயட்டு சேர்த்தணும். அதனால் நாங்கள் மீன் கோழி எல்லாம் சாப்பிடுன்னு சொல்லுவோம். வெஜிடேரியனாக இருக்கவங்கள நாங்கள் நான் வெஜிடேரியனாக மாற்றுவோம் டயபிட்டிஸில். எங்கள் அண்ணன் வந்து ராஜாராம் வந்து விரைவில் குழந்தையிலேருந்து அவர் செய்வோம். அவர் நான்வெஜ் மறந்து மறைச்சு கொடுத்தா கூட வாந்தி எடுத்துருவார். அந்த மாதிரி ஆள் அவர். அவருக்கு சுகர் வந்தது, இருபத்தஞ்சு வயசுலேயே சுகர் வந்துச்சு. அட்வைஸே என்னன்னு நீ தினசரி கோழி சாப்பிடணும். அதுக்கப்புறம் ஒரு கோழி இல்லாமல் இருந்ததே இல்லை. சர்க்கரை வியாதியோடு அறுபது வருஷம் வாழ்ந்த ஒரு ரெக்கார்ட் பண்ண ஒரு ராஜாராம். அதில் வந்து கோழி வச்சு தான் அவர் அவருடைய சாப்பாடே கோழி தான். அதே மாதிரி தான் இப்போ மீன், அதே மாதிரி ப்ரோட்டீன், ஹை ப்ரோட்டீன் டயட். அதனால் அதை நாங்கள் சாப்பிட சொல்லுவோம். கருவாட்டுக்கும் டயபிட்டிஸுக்கும் இன்னும் சொல்லப்போனால் கருவாடு சாப்பிடணும்.
ஓகே சார், அவரு வந்து பாயாசம் இந்த மாதிரியான ஸ்வீட் ஐட்டம்ஸ் வந்து அதிகம் சாப்பிடுவாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
கிடையாது. அவருடைய உணவெல்லாம் என்னன்னாக்கா, அவர்கிட்ட ஒரு உதவியாளர் இருந்தார், பேர் மறந்துட்டேன், கதிரேசன் சம்திங் பேர். சாப்பாடு அவருக்கு அவருக்கு பிளேட் வச்சுட்டாங்க, நீங்கள் என்ன தயார் பண்ண பொருள்லாம் வச்சிடணும் பக்கத்தில். போடுறது அவர் தான் போடணும், அந்த பிளேட்டில் வைக்கிறது அவர் தான் வைப்பார்.
ஓ, அளவு.
நம்ம சமையல் பண்ணும்போது நம்ம வந்து வீட்டில் சாப்பிட கூப்பிட்ருக்கோம், நம்ம சமையல்காரர் வச்சு போட்டிங்கன்னா அவர் சாப்பிட மாட்டார், அவர் தான் வைக்கணும். ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு தடவை ஒரு ஒரு விருந்து நடந்த போது கோழி எடுத்துக்கிட்டு வந்தேன். அன்றைக்கி வந்து என் டி ராமராவ் mgr ரெண்டு பேரும், ஆமாம் ரெண்டு பேரும் ஒரு ஃபங்க்ஷனுக்காக சேலத்துக்கு வந்திருந்தாங்க.
என் டி ராமராவ்.
அப்படியே எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு வந்தாங்க.
அப்போ Hegde Karnataka chief minister, Andhra chief minister, Tamil Nadu chief minister மூணு பேரும் ஒரே நேரத்தில் எங்கள் வீட்டில் இருக்காங்க, சாப்பிட்றாங்க. அந்த நேரத்தில் நான் தான் உணவு பரிமாறிட்டு இருக்கேன். ஹெக்டேக்கும் கோழி வச்சுட்டேன், என்டிஆருக்கும் கோழி வச்சுட்டேன். என்டிஆர் கோழி இது பண்ணல, அவர் வந்து ஒரு கிண்ணம் மாதிரி வச்சுருக்காரு. அதில் முழுக்க தயிரை ஊற்றிக்கிட்டார், ஃபுல்லாக தயிர். அந்த தயிர் தான் அவர் சாப்பாடு, வேறு எந்த சாப்பாடு கிடையாது. ஹெக்டே கோழி வச்சேன். பக்கத்தில் இருந்தார், நாம அவர் வச்சுட்டு போகிற வேகத்தில் இவருக்கு ஒன்று வச்சுட்டேன். இப்படி பார்த்தாரு, அப்புறம் தான் தெரிஞ்சு அவர் வைக்கணும். டக்குன்னு எடுத்துட்டேன். சரி சரி வச்சுட்டு பரவாயில்லன்னாரு. இல்லை நான் எடுத்துட்டேன், வெய்ய வைக்கின்னார். நான் வைக்கவே இல்லை, எடுத்துகிட்டு போயிட்டேன். அது அப்புறம் வந்து அந்த ஆள் வந்து ஏச்சா அது கூட போய் வச்சுக்கிட்டோம். அப்புறம் இவர் எடுத்து வச்சார். சாப்பாடுங்கிறது அவர் வச்சா தான் சாப்பிடணும். வேறு யார் நீங்கள் விருந்துக்கு போனால் கூட அவர் இல்லாமல் வேறு யார் வச்சாலும் அவர் சாப்பிடணும்.
ம்.
அதெல்லாம் ரொம்ப கருத்து.
அப்ப கருவாடு அப்படிங்கிறது ஒரு மோசமான ஒரு உணவு அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லைங்க, இந்தியாவில் ஏதாவது தென்னாட்டில் கருவாடு வந்து எல்லாருமே வந்து அடித்தட்டு மக்களுக்கு அது வந்து முக்கியமான உணவு. ஒரு கருவாட்டு குழம்பு வச்சுட்டு அதை மூணு நாளைக்கு பத்திரப்படுத்தி மூணு நாள் சாப்பிடுவாங்க. கழனியில் வேலை பார்க்குற உழவர்களுக்கெல்லாம் மத்தியானத்தில் கருவாட்டு குழம்பு தான் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. கூழு குடிக்க கூ கூழை குடிச்சிட்டு கருவாட்டை தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கும் போய் பாருங்கள், சென்னையிலேயே அது கொடுக்குது. கூழை வாங்கினீங்கன்னா கூ கூட கருவாடு கொடுக்கும்.
இப்ப mgr அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த உணவு விஷயத்துல கட்டுப்பாடா இருந்தாரா?
அந்த கட்டுப்பாடு அந்த அவருக்கு தெரிஞ்ச உணவுகள்லாம் அவங்க அந்த மலையாள வைத்தியர்கள் என்ன ஆசான்கள் என்ன சொன்னாங்களோ அந்த உணவுகள் தான் அவர் சாப்பிட்டார்.
அப்புறம் ஏன் சர்க்கரை வியாதி வந்து?
சர்க்கரை வியாதி வந்து ப பரம்பரையாக வர்றது, அதுக்கெல்லாம் காரணம் யாருக்கும் தெரியாது.
ம்.
ஏன் சர்க்கரை வியாதி வருதுங்கிறதுக்கு யாராலையும் காரணம் சொல்ல.
குறிப்பிட்ட இந்த ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் கிடையாது.
அப்பாவுக்கு இருந்ததுன்னா மகளுக்கு வரும், அம்மாவுக்கு இருந்ததுன்னா மகனுக்கு வரணுங்கிற அவசியம் கிடையாது, வரலாம்.
வராம தடுப்பதற்கு அந்த மாதிரி.
இதெல்லாம் சொல்ல சொல்லுவாங்க, சர்க்கரையை சின்ன வயசுல இருந்து குறைச்சிட்டு வா, அதெல்லாம் கிடையாது. சர்க்கரை வியாதின்னு சொல்றதே தப்பு. நீங்கள் கார்போஹைட்ரேட் வந்து கடைசியாக வந்து சுகராக மாறுது. ஸோ சுக்ரோஸ், ஃப்ரக்டோஸ், லாக்டோஸ்ன்னு மாறுது. அதை வந்து தமிழில் வந்து சர்க்கரைன்னு பேர் வச்சுக்கிட்டோம். நீங்கள் சாப்பிட்ற சர்க்கரை அதுதான். என்ன வேடிக்கைன்னாக்கா, காஃபி வாங்கிக்குவாங்க, அதில் சர்க்கரை போடாமல் காஃபி கொடுப்பாங்க. அது பைத்தியக்காரத்தனம்.
ம்.
அதில் மில்க் இருக்குது, மில்கில் சர்க்கரை இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் இது போ அந்த ஒரு அரை கரண்டி சர்க்கரை போடுறதுல என்ன நீங்கள் த சர்க்கரை வியாதியை குறைச்சிக்க போகிறீங்க? காஃபி வித்தவுட் மில்க்கு, பால் இல்லாத காஃபி குடிச்சிங்கன்னா தான் ச சர்க்கரை வியாதிக்கு நீங்கள் சாப்பாடு இல்லாமல்.
கிரீன் டீ அந்த மாதிரி.
Black tea, black tea, green tea அதெல்லாம் குடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு சர்க்கரை வியாதிக்கு சர்க்கரை.
ah, black tea.
அதை விட்டுட்டு காஃபி வாங்கிட்டு அதில் சர்க்கரை போடாதங்கிறது உங்களை நீங்களே ஏமாற்றி.
அந்த பரம்பரை நோய் தான் காரணம்.
இன்றைக்கி வந்து உணவு பழக்க வழக்கங்கள் பெருசாக தேவையில்லைன்ட்டாங்க.
ம்.
இன்றைக்கி வந்து சில மருந்துகள்லாம் வந்து ஜானமெண்ட் போன்ற சில மருந்துகள்லாம் வந்துருக்குது, ஜனுவியா போன்ற சில மருந்துகள்லாம் அதெல்லாம் சாப்பிட்டீங்க. அதை அதை போ கொடுத்துட்டாக்கா நீங்கள் வந்து பத்தியம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் சர்க்கரையெல்லாம் சாப்பிடலாம்.
Okay okay okay
இன்றைக்கி சர்க்கரை வியாதி உணவு கட்டுப்பாடு பெருசாக தேவை.
சார், இந்த வயசுக்கு அப்புறம் இந்த உணவு விஷயத்த நம்ம எடுக்காம இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா? குறிப்பா அசைவ உணவுகள் வந்து செரிமானம் ஆகிறதுக்கு லேட் ஆகும், அதனால குறிப்பிட்ட வயசுக்கு மேல எடுக்கக்கூடாது.
சைவ உணவுன்னு இல்லை, எந்த உணவுமே செரிக்கிறதுக்கு வயசாக, இப்போ என் வயசில் வந்து செரிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம்.
ஓகே
எந்த உணவாக இருந்தாலும் கஷ்டம்தான். எனக்கு உணவு குறைஞ்சிக்கிட்டே வருது. அசைவங்கிறதுல சைவங்கிறதுல எந்த உணவாக இருந்தாலும் உள்ளே போகிறது கஷ்டமாக இருக்கு.
ஓகே.
வயசாகுது இல்லை, வயசாகுது இல்லை, அது எவ்வளோ நாள் தான் வேலை செய்யும்?
ம். ம்.
போடாப்பா ஆளாக விட்றாங்க.
Okay okay
முடிஞ்ச அளவுக்கு அது இது பண்ணுது, அதுக்கப்புறம் விட்டுடுது. அதுக்கு நீங்கள் சைவம் கைவன்னு கணக்கு போட்டுக்கிட்டு அசைவ சைவத்தை நிறுத்தி அசைவத்தை நிறுத்தி விட்டாக்கா தப்பிச்சுக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் இஷ்டம்.
Okay okay sir.
அதனால் எந்த லாபமும் கிடையாது. அவ்வளோ.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.